ஆதவ் அர்ஜுனா வந்து சீமான் அவர்களை சந்திச்சிருக்கிறாரு, விஜய் அவர்களையும் சந்திச்சிருக்கிறாங்க. இதில் வந்து காய் நகர்த்தல்கள் 2026க்கான கேம் வந்து இப்பயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆதவ் அர்ஜுனா அவர் மனதில் என்ன இருக்கும் அப்படின்றத அந்த கனெக்டிங் த டாட்டும்பாங்க, அதுபடி பார்க்கும்போது நம்மளால் தெளிவாக புரிஞ்சுக்கிட முடியுது. அவர் வந்து விசிகாவை வெளியே கொண்டு வர முயற்சி பண்ணார், ஒன்றும் நடக்கலை, அவர் வெளியில் வந்துட்டார்.
சார், இப்போ சீமான் அவர்கள் இணைந்து பணியாற்றுறதுக்கான சாத்தியக்கூறுகள் உண்மையிலேயே இருக்கா ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு?
அந்த ரெண்டு சொன்னார் பார்த்தீங்களா, தலித் வந்து முதல்வராக்கணும், வந்து கருத்தியல் தலைவர்கள் உருவாகணும் அப்படின்னு ரெண்டு பாயிண்ட் நம்ம சொல்றதுலேருந்து நம்ம சொல்கிறோம். அவரோட கனவு வந்து இதுதான் என்னோட கனவுன்றாரு. அவர் கனவு வந்து நினைவாகணும் அப்படின்னா சீமான் அவர்கள் கூட இணைந்து பணியாற்றுறது தான் அது வந்து சிறப்பாக இருக்கும். பிரசாந்த் கிஷோர் அவங்களோட டீம்லேயும் இருந்துக்கிறாங்க. பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அவருக்கு தெரியாமல் இல்லை, திரைமறைவில் என்னென்ன வேலை பார்க்கணுமோ பார்த்துருக்கிறாரு, வியூகங்கள் அமைக்கிறதும் பண்ணுறாரு, எல்லாமே பண்ணுறாரு. அவரோட வந்து என்ன வந்து நிறைவேறணும் அப்படின்னா சீமான் அவர்கள் பக்கம் போனால் தான் நடக்கும். விஜய் பக்கம் போனார்னு வச்சுக்கோங்களேன், அவரோட கருத்துக்களிலிருந்து முரண்படுறதா ஆயிரும். விசிகாவுக்கு வந்து இது பெரிய இழப்புன்றது இது பெரிய அவமானம். அவர் 6 மாதம் டைம் கொடுத்துருக்காரு. அவர் உண்மையிலேயே தலைவர்னு ஏற்றிருந்தா 6 மாதம் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் உங்களோட முடிவுகளை நீங்கள் அறிவிச்சிருக்கலாம். அவர் சொல்லி ஒரு வாரம் 10 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே நான் வந்து கட்சியை விட்டு விலகுறேன் அப்படின்னு சொல்கிறது வந்து வேடிக்கையாக தான் இருக்கும். ஒரு 10லேருந்து 11% ஓட்டு வந்து யாரும் ஓட்டு கேட்காமையே அவங்களுக்கு விழுகும் டபுள் டிஜிட்டில், யார் தமிழக முதல்வர் அப்படின்றதுல. இப்போ கூட்டணி கணக்குகள் கொஞ்சம் மாற மாற 5 முனை போட்டி அப்படின்னா அவங்க ஒரு 15% 16% கூட போக வாய்ப்பு, போயிட்டு 3வது இடம் கூட வருவாங்க. இல்லை 3 முனை போட்டி அப்படின்னா இன்னும் பர்சன்டேஜுக்கு வந்து கூடும் உங்களுக்கு. இன்னும் இருக்கிறது 13 மாதம் தான் எலெக்ஷனுக்கு இருக்குது. இப்போ அடுத்த இடைத்தேர்தல் வருது, அதுலேயும் அவர் போட்டி போட மாட்டார். 2026 பாரு, அதுலேயும் முகத்தை வெளியே காமிக்க போகிறதில்ல, மக்களை சந்திக்க போகிறதில்ல, எந்த இதுவும் பண்ண போகிறதில்ல. அப்படிங்கும்போது அவர் கூட்டணி தவிர வேறு ஆப்ஷன் இல்லை அவருக்கு.
arasial garudan உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் arasial garudan CEO மற்றும் ஜேர்னலிஸ்ட் சீதாராமன் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகாவிலிருந்து தற்காலிகமாக 6 மாத காலம் இடைநீக்கம் செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து இப்போ அவரே கட்சியிலிருந்து விலகிறதாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காரு. இதனுடைய பின்னணி என்ன சார்?
இல்லை, அவர் பேசுகிற கருத்துக்கள் வந்து திரு திருமாவளவன் அவர்களை வந்து கொஞ்சம் இழிவுபடுத்துகிற மாரி இருக்குது, வேறு மாரி போர்ட்ரேட் பண்ணுது. நம்ம தலைவர் வந்து அவர் வந்து மனதார ஏற்றுக்கிட்டார் திருமாவளவன் அவர்களை, இது நம்மளோட தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பண்ணுற ஒரு விஷயனால அவர் பாதிக்கப்படுறாரு அப்படின்றதுனால அந்த நோக்கத்தில் அவர் அந்த முடிவெடுத்து கட்சியிலேருந்து விலகி இருக்கிறாரு. சீமான் அவர்களை அவர் சந்தித்ததாகவும் சொல்கிறாங்க, விஜய் கட்சிக்கு போகிறாங்க அப்படின்ற மாரியும் சொல்கிறாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டாக நம்மளோட பார்வை என்ன பார்க்குறோம் அப்படின்னா, அவர் 2 கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாரு. ஒரு தலித் வந்து முதல்வர் ஆகணும், ரெண்டாவது வந்து கருத்தியல் தலைவர்கள் முதல்வர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ரெண்டை வந்து முன்வைக்கிறாரு. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு பத்திரிகையாளராக வந்து தமிழ்நாட்டில் தமிழரே முதல்வர் ஆக முடியல. இப்போ நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் 3 எலெக்ஷனாக தனிச்சு போட்டிட்டு இது பண்ணுறாரு.
ஒரு தமிழரே வந்து முதல்வர் ஆக முடியல. எடப்பாடி அவர்கள் முதல்வர் ஆனாங்கல்ல அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. அவர் வந்து கால சூழ்நிலையில முதல்வர் ஆக்குனாரு, ரெண்டாவது போட்டிட்டார், முதல்வர் ஆக முடியல. அப்படி உள்ள சூழ்நிலையில தமிழனை வந்து எந்திரிச்சாதானே அவங்களுக்கு தலித்து முதல்வர் ஆக முடியும் அப்படின்றது அந்த இது வந்து அடிபடுது. ரெண்டாவது வந்து கருத்தியல் தலைவர்கள் வந்து முதல்வர் ஆகணும், அந்த கருத்தை ஏற்றுக்கலாம். தலைவர் பிரபாகரன் அவர்களும் அண்ணன் சீமான் அவர்களும் கருத்தியல் ரீதியான முன்னெடுப்பை எடுத்துட்டு இருக்காங்க. இலக்கு ஒன்று தான் இனத்தின் விடுதலை அப்படின்ற கருத்தியலை முன்வைக்கிறாங்க. முதல் தமிழினம் வந்து எந்திரிச்சு நிற்கணும், அதுக்கப்புறம் தான் அதில் ஒரு சமூகம் தான் தலித்து, அவங்க முதல்வர் ஆகணும். தமிழர் இனமே இங்கே எந்திக்கிறதுக்கு வழியே இல்லையே அப்படிங்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்திரிகையாளரை நம்ம அவருக்கு என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னா, இவர் வந்து சீமான் அவர்கள் கூட இணைஞ்சு பணியாற்றணும். இவர் வந்து அரசியலில் வந்து உங்களுக்கு ஆஃப்லைனில் வந்து ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் கேமரா முன்னாடி வந்து நிறைய பேர் ஃபீல்டு ஒர்க் பண்ணுவாங்க, இது பண்ணுவாங்க. ஆஃப் ஒர்க் வந்து இருக்கிறதுலே கஷ்டமானது. அனலிட்டிக்ஸு, ஆஃப்லைனில் யார் கூட கூட்டணி வைக்கணும், எந்தெந்த தொகுதி யாருக்கு வெற்றி வாய்ப்பு அப்படின்ற பாலிடிக்ஸ் வந்து அவருக்கு நல்லாவே தெரியுது. கடந்த காலங்களில் திமுகவுக்கும் வேலை பார்த்துருக்கிறாரு. அவர் விசிகா வந்து திருமாவளவன் அவர் அழைத்தின் பேரில் அங்கே போய் வேலை பார்த்தாரு. கட்சியும் ஓரளவு நல்லா வளர்த்துட்டு தான் வந்தார். இப்போ அவங்களுக்குள்ள முரண்னால ஒரு அழுத்தத்தினால அவர் இப்போ வெளியில் வந்திருக்கிறாரு. என்னோட பார்வையில் நான் அவருக்கு என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு கருத்தியலை நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அவர் வந்து சீமான் அவர்களுக்கு கூட வந்து இணைந்து பணியாற்றணும், அவரோட கரங்களை வந்து வலுப்படுத்தணும். ஏன்னா அவரோட கொள்கை வந்து ரெண்டாக தான் இருக்குது. அது உண்மையிலே அந்த அவரோட கொள்கை வந்து நிறைவேறணும் அப்படின்னா சீமான் அவர்களோட தான் கட்சியில் இணையிறது என்னோட பார்வையாக இருக்கும். இதில் நிறைய பேர் விஜய் கட்சிக்கு போகிறாங்க அப்படின்ற மாரி சொல்கிறாங்க. விஜய் கட்சிக்கு போனால் விசிகால என்ன நடந்துச்சோ அதோட இன்னும் அவருக்கு அவமானங்களும் அசிங்கங்களும் தான் நடக்கும். விஜய் வந்து அவர் தான் முதல்வர்னு சொல்கிறாரு. அவர் எந்த காலமும் நான் தலித்த முதல்வராக்கணும்னு சொல்லலை. விஜயோட கருத்தியலும் வந்து முரண்பாடாக தான் இருக்குது. திராவிடத்தையும் ஏற்றுக்கிறாரு, தமிழ் தேசியத்தையும் ஏற்றுக்கிறாரு. கருத்தியல் ரீதியாகவும் அவர் வந்து சரி கிடையாது. ரெண்டாவது ஒரு தலித்தை அவர் முதல்வராக்குவார் அப்படின்றதும் கிடையாது. அவர் அங்கே ஒரு வேளை அவர் வந்து ஒரு சஜஷன் சொல்லி நீங்கள் போய் விஜய் கூட இணைஞ்சு பணியாற்றலாம் அப்படின்ற மாரி தான் சொல்கிறாங்க நிறைய பேர். இதில் வெளிப்பார்வையில் நம்ம இருந்து ஒரு பத்திரிகையாளர் அனலைஸ் பண்ணி பார்த்ததுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஆதவ் அர்ஜுனா வந்து சீமான் அவர்களை சந்திச்சிருக்கிறாரு, விஜய் அவர்களையும் சந்திச்சிருக்கிறாங்க. இதில் வந்து காய் நகர்த்தல்கள் 2026க்கான கேம் வந்து இப்பயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆதவ் அர்ஜுனா அவர் மனதில் என்ன இருக்கும் அப்படின்றத அவர் அந்த கனெக்டிங் the டாட்டும்பாங்க, அதுபடி பார்க்கும்போது நம்மளால் தெளிவாக புரிஞ்சுக்கிட முடியுது. அவர் வந்து விசிகாவை வெளியே கொண்டு வர முயற்சி பண்ணார், ஒன்றும் நடக்கலை, அவர் வெளியில் வந்துட்டார். இப்போ வந்து அவர் விஜய் கட்சியில் வந்து இணையிறதா இல்லை அதிமுக கூட இணையிறதா அப்படின்ற புள்ளி தான் இருக்குது. இதை நோக்கி ஏன் நகர்றாங்க அப்படின்னா, இவர் திரைமறைவில் என்ன காயை நகர்த்தியிருப்பார் அப்படின்னு நம்மளால் யூகிக்க முடியுது. அதிமுக, விசிகா, விஜய், இதில் நாம் தமிழரை இணைக்க முயற்சி இருந்திருப்பாரு. நாம் தமிழர் அவங்க தனித்து தான் போட்டி அப்படின்ற மாரி இருந்துட்டாங்க. இதில் வந்து விசிகா, அதிமுக, விஜய் கூட வந்து பாமக அப்படின்ற மாரி அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. இதை எப்படி நம்ம கெஸ் பண்ண முடியுதுன்னா, 2016 வந்து ஜான் ஆரோக்கியசாமி அவர்கள் தான் பாமகவுக்கு வந்து வேலை பார்த்தாங்க. இப்போ வந்து விஜய்க்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இவரோட காய் நகர்த்தல் அப்படி தான் இருக்குது. விஜயை ஃபஸ்ட்டு வெளியில் எடுப்போம், விசிகா அவர் வரலன்ட்டாங்க, இவர் வெளியில் வந்துட்டார். விஜய், பாமக, அதிமுக இவங்க 3 பேரும் வந்து கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்ற பிளான்ல தான் காய் நகர்த்தி போயிட்டு இருக்காங்க. இவர் வந்து ஜெயிக்கணும்னு ஒரு இலக்கு அப்படின்னா இந்த கூட்டணி பக்கம் இவர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை கருத்தியல் ரீதியாக நம்ம ஒரு தலைவர்களை உருவாக்கணும் அப்படின்னா ஒன்று சீமான் அவர்களோட இணைந்து பணியாற்றணும் அப்படின்றது நம்மளோட பார்வையாக இருக்குது.
சார், இப்போ சீமான் அவர்கள் இணைந்து பணியாற்றுறதுக்கான சாத்தியக்கூறுகள் உண்மையிலே இருக்கா ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கு?
இல்லை, அவர் சொன்ன அந்த 2 சொன்னார் பார்த்தீங்களா, தலித் வந்து முதல்வராக்கணும், வந்து கருத்தியல் தலைவர்கள் உருவாகணும் அப்படின்னு 2 பாயிண்ட் நம்ம சொல்றதுலேருந்து நம்ம சொல்கிறோம். அவரோட கனவு வந்து இதுதான் என்னோட கனவுன்றாரு. அவர் கனவு வந்து நினைவாகணும் அப்படின்னா சீமான் அவர்களோட இணைந்து பணியாற்றுறது தான் அது வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டு தமிழினை வந்து எந்திக்கிறோம், அதுலேருந்து தலித் முதல்வர் ஆக்குறது அது பின்னாடி வந்து யோசிக்கலாம். ஃபஸ்ட்டு கருத்தியல் தலைவரை தேர்ந்தெடுக்கட்டும், அதுக்கப்புறம் அவங்க வந்து ஆட்சி அரியணையில் ஏறட்டும், அதுக்கப்புறம் தானே தலித் முதல்வர் ஆக்கிறதை பார்க்க முடியும்.
நிச்சயமா சார். இப்போ சீமான் அவர்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நீங்க சொல்ற மாதிரி கருத்தியெல்லாம் அவங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க, பல்வேறு பட்டியலின மக்களுக்கு பொது தொகுதிகளில் வாய்ப்புகள் கொடுக்குறாங்க. ஆனா ஒரு பொருளாதாரம் ஒரு மிகப்பெரிய அவர்களுக்கான ஒரு பின்னடைவா இருந்துகிட்டே இருக்கும். அப்போ என்னன்னா ஒரு பொலிட்டிக்கலா பேக்கப்பாகவும் இவர் வந்து அமையறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா? எதை ஏன் கேட்கறேன்னா, விசிகாவில் மிகப்பெரிய மாநாடு நடத்தினாங்க, அதை கூட நடத்தினது இவருன்னு சொல்லி பேசிக்கிறாங்க.
ஆமாம்,
அப்போ அந்த மாதிரியான ஒரு ஊடக வெளிச்சம் கிடைக்கக்கூடிய செயல்பாடுகள்ல இவர் வந்ததுக்கு பின்னாடி நடைபெறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குமா ஒருவேளை வந்தார் என்றால்?
இல்லை அவர் 2-3 எலெக்ஷனை ஒர்க் பண்ணியிருக்காங்க. பிரசாந்த் கிஷோர் அவங்களோட டீம்லேயும் இருந்திருக்கிறாங்க. பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி அவருக்கு தெரியாமல் இல்லை, திரைமறைவில் என்னென்ன வேலை பார்க்கணுமோ பார்த்துருக்கிறாரு, வியூகங்கள் அமைக்கிறதும் பண்ணுறாரு, எல்லாமே பண்ணுறாரு. அவரோட வந்து என்ன வந்து நிறைவேறணும் அப்படின்னா சீமான் அவர்கள் பக்கம் போனால் தான் நடக்கும். விஜய் பக்கம் போனார்னு வச்சுக்கோங்களேன், அவரோட கருத்துக்களிலிருந்து முரண்படுறதா ஆயிரும். இப்போ மக்களுக்கு எல்லாமே தெரியுது உங்களுக்கு. இப்போ விஜய் வந்து ஒரு தலித்த முதல்வர் ஆக்கிடுவாரா, இல்லை எடப்பாடி வந்து ஒரு தலித்த முதல்வர் ஆக்கிடுவாரா, இல்லை பாமக அன்புமணி அவங்க வந்து அவங்க ஒரு முதல்வர் ஆக்கிடுவாங்களா? எப்படியும் ஆக்க மாட்டாங்க. அப்படி போகும்போது இவரோட அஜெண்டா வந்து வேறையா அப்படின்ற மாரி ஆயிரும். எல்லாரும் சொல்கிறாங்களே பிஜேபியோட பி டீமு, பிஜேபி தான் இவ்வளோ களம் இறக்கி விட்டுருக்கு அப்படின்ற மாரி தோணியில் வந்து அது போய் சென்றடைஞ்சிரும்.
ஆனா இப்போ இவங்க நாம் தமிழருக்கு போனா மட்டும்தான் அவரோட கொள்கைக்கும் சரி, இது வந்து நாம் தமிழருக்கு பலன் அளிக்குமான்னு ஒரு கேள்வி கேட்கிறேன் சார் நான். அதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கு.
இல்லை, நாம் தமிழருக்கு வந்து நிச்சயமாக பலன் அளிக்கும். அதுக்காக இவர் சொல்கிறதெல்லாம் அவங்க கேட்பாங்க அப்படின்னு சொல்ல வரல. ஒரு 10 கைகள் இணைந்து போராடுறது, இது ஒரு 11 கையை அவங்க போய் இணைஞ்சு போராடுவாங்க. நான் பொருளாதார ரீதியாகவும் ஒரு நல்ல நல்ல வசதியாக இருக்கிறாரு, ஃபீல்டு ஒர்க்கும் நிறையா பண்ணியிருக்கிறாரு, ஆஃப்லைனில் நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு, பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்காரு, வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் மூலியமாக மக்கள்கிட்ட ஈஸியாக வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு இவர் ஒரு டூலாக நம்ம அவங்க பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்றது நம்மளோடது. அப்படி இல்லை அப்படின்னா மூணாவது ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது ரெண்டுமே இல்லை அப்படின்னா அவர் தனியாக கட்சி ஆரம்பிக்கட்டும், அவர் ஒரு தலித்த முதல்வர் ஆக்கட்டும். அவர் வந்து என்ன நான் வந்து ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்கிறாருல, தனிச்சு கட்சி ஆரம்பித்து அவரே ஒரு முதல்வரை வந்து உருவாக்கட்டும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்னா இதை பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்றீங்க.
ஒன்று சீமான் அவர்கள் பக்கம் போகணும், கொள்கையை நிறைவேறணும் அப்படின்னா, இல்லைன்னா தனிச்சு கட்சி ஆரம்பிக்கணும். மூணாவது ஆப்ஷனாக அதிமுக விஜய் பக்கமாக போய் சேர்ந்தார் அப்படின்னா இது பிஜேபியோட அஜெண்டா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்மளோட இங்கே உள்ள தலைவர்கள் வந்து அவங்களோட ஸ்ட்ராட்டஜியை மாற்றுறது பெஸ்ட்டு.
சார், அது மாதிரி பேசும்போது சொன்னீங்க சீமான் அவர்கள் ஆதவ் அர்ஜுனா சந்திப்பு நடந்ததாக ஒரு செய்தி கேட்டு நீங்க சந்திச்சாங்கன்னு சொல்லி சொல்றீங்க. சந்திப்பு நடந்திருந்தா என்ன பேசியிருப்பாங்க சார்? எது குறித்து அவர்கள் விவாதிச்சிருப்பாங்க?
இல்லை, அவங்க இது பர்சனலாக எதுவும் பேசியிருக்க வாய்ப்பு இல்லை. அவர் வந்து ஒரு மூத்த அரசியல் தலைவர், இந்த மாதிரி என்னோட சூழ்நிலை இருக்குது, இதான் எந்த பக்கம் போகணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு சஜஷன் கேட்டிருக்கலாம். இல்லை எனக்கு இந்த மாரி பிளான் இருக்குது, பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜியாக இந்த மாரி இருக்குது, நம்ம இப்படி பண்ணலாம், அவங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருக்கலாம். இது ரெண்டை தவிர வேறு எதுவும் அவங்க பேசியிருக்கிறதா தெரியல.
சீமான் அவர்கள் இந்த மாதிரி இன்புட்ஸ் எடுத்துட்டு ஒருவேளை அதை ப்ராசஸ் பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கா சார்?
இல்லை, அவங்க தனிச்சு போட்டின்னு உறுதியாக சொல்லிட்டாங்க. அவங்க எந்த காலமும் கூட்டணி போக மாட்டாங்க, அது 100% உறுதி. இவர் போய் ஒரு சஜஷன் சொல்லியிருக்கலாம். அது வந்து இவர் வந்து அவர் நாலேஜுக்கு தகுந்த மாதிரி சொல்லியிருக்கலாம். மிச்சப்படி கூட்டணி போகிறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு இல்லை.
இப்போ வந்து ஆதவ் அர்ஜுனா அவர்கள் விசிகால வெளியே வந்துட்டார் இல்லைங்களா? இது வந்து விசிகாவுக்கு ஒரு மிகப்பெரிய இழப்பா இருக்குமா, இல்ல விசிகாவுக்கு இது எந்த மாதிரியான ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்தும்?
இல்லை, விசிகாவுக்கு வந்து இது பெரிய இழப்புன்றது இது பெரிய அவமானம். ஏன்னா தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கிட்டத்தட்ட அந்த சமூக மக்களால் அறியப்படுறவங்க. இன்றைக்கி வந்து அடித்தட்டு மக்களுக்கு என்ன பாதிப்புனாலும், ஒரு கிராமத்தில் வந்து ஒரு பிரச்சனை, அவன் போலீஸ் ஸ்டேஷனில் இது ஆகுது அப்படி பிரச்சனைனாலும் இங்கேருந்து அவங்க கனெக்ட் பண்ணி அவங்க மக்களை வழி நடத்துறது அவராக தான் இருக்கிறாங்க. நிறைய பேர் வர்றாங்க போயிடுறாங்க, நிலச்சி நின்னது அவர் மட்டும்தான். இப்போ அவர் எடுக்கிற முடிவுகள் வந்து இவர் மாற்றி பேசும்போது தான் அந்த வேறுபாடுகள் வருது. இப்போ அவர் 6 மாதம்னு சொல்லியிருக்கிறாரு. இப்போ இவருக்கு என்ன அர்ஜென்ட்னு சொல்லிட்டு நான் நீக்கம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. இவரோட கருத்துக்கள் வந்து முன்னுக்கு பின் முரணா இருக்குல்ல. அவர் 6 மாதம் டைம் கொடுத்துருக்காரு. அவர் உண்மையிலேயே தலைவர்னு ஏற்றிருந்தா 6 மாதம் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் உங்களோட முடிவுகளை நீங்கள் அறிவிச்சிருக்கலாம். அவர் சொல்லி ஒரு வாரம் 10 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே நான் வந்து கட்சியை விட்டு விலகுறேன் அப்படின்னு சொல்றது வந்து வேடிக்கையாக தான் இருக்குது.
சார் அதே மாதிரி இதுல வந்து திருமாவளவன் சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, நான் வந்து அவரை கேள்வி கேட்டு விளக்கம் கேட்கறதுக்கு வெயிட் பண்ண தான் சொல்லியிருந்தேன், ஆனா அவர் தான் திடீர்னு விலகிட்டாரு, இது வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய லாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அப்ப திருமா அவர்களே இந்த விஷயத்தை எதிர்பார்க்கலையோ விலகுவாருன்னு சொல்லிட்டு?
ஆமாம், ஒருவேளை 2 இருக்கலாம். நம்ம வந்து சைக்காலஜிக்கலாக யோசிக்கும் போது நம்ம ஏன் நீக்கணும், அவன் வந்து அவரோட கருத்துக்கள் வந்து தவறு இல்லைல்ல, தலித்த முதல்வர் ஆக்குன்றது நம்மளோட இது, அந்த கருத்துக்களில் தவறு இல்லை, அவர் பேசின விதங்களில் தவறு இருக்குது, நம்ம ஒரு லூப் ஹோல் கொடுக்கலாம், 6 மாதம் வெயிட் பண்ணுறான்னு சொல்லிட்டு அவர் முடிவு பண்ணிக்கலாம், அவர் கையிலே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சேஃப் சைடாக கூட அப்படி சொல்லியிருக்கலாம்.
ஏன்னா தொண்டர்கள் வந்து கொதிச்சு போயிருப்பாங்க, ஒருவேளை இதை பேசினதுக்கெல்லாம் நீங்க வந்து அவர்களை கட்சியிலிருந்து நீக்குவீங்களான்னு ஒரு கேள்வி எழுந்துடலான்றதுக்காக அவரே கூட போக சொல்லியிருக்கலாமா சார்?
ஆ ஆ ஏன்னா தலித்த முதல்வர் ஆகணும் அப்படின்ற கருத்துக்கு வந்து திருமாவளவன் வந்து மாறா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு அதிருப்தி ஏற்பட்டுரும் அப்படின்ட்டு அவர் இந்த மாரி கொடுத்துருக்கலாம். அதை இவர் புரிஞ்சுக்கிட்டு இவர் இந்த மாதிரி செயல்படுத்தியிருக்கலாம் அப்படின்னு பார்க்க முடியுது.
சரி, இப்போ ஒருவேளை இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து இப்போ naam tamilar கூட கூட்டணி வராரு அப்படின்னு வச்சுப்போம், இல்லை அவர் வந்து இன்னொரு நீங்க சொல்ற மாதிரி தனி கட்சி அமைச்சு அவரை ப்ரூவ் பண்றாரான்னு பார்க்கலாம், இல்லைன்னா மறுபடியும் அவர் வந்து கொள்கையிலேருந்து மாறுபட்டு கூட அதிமுக விசிகான்ற மாதிரி அங்கே ஒரு அணிக்கு போறான்னு வச்சுப்போமே, இது 2026 தேர்தலில் எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும் சார்? ஒரு ஒரு அணியா மாறினா எப்படி அது அமையும் காலம்?
இல்லை, அவரோட நோக்கம் வந்து நம்மளால் தெளிவாக புரிய முடியுது. அவர் வந்து கருத்தியல் ரீதியாகவும் அவர் பேசுகிற விதங்கள், அவரோட நடவடிக்கை ஆக்டிவிட்டிஸ் பார்க்கும்போது கருத்தியல் ரீதியாக அவர் வந்து நடந்துக்கிற மாரி தெரியல. அவரோட ஒரே நோக்கம் திமுக வந்து வீழ்த்தணும், அதுக்கு இந்த பக்கம் வந்து அணி வந்து அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. காய் நகர்த்தல் எப்படி போகுதுன்னா, போன தடவை வந்து பாஜக 2024 எம்பி எலெக்ஷன் கூட்டணி அமைக்கும் போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாமக வந்து பாஜக கூட்டணி கூட்டு போனாங்க. அப்போ அன்புமணி ஒரு நிபந்தனை வைக்கிறாரு, நான் தான் வந்து முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து எலெக்ஷன் நெருங்கும் போது பாஜக வந்து சொல்லாது அன்புமணி தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லிட்டு. அதனால ஏற்கனவே சொல்லியிருந்த மாரி ஜான் ஆரோக்கியசாமி மூலயமா பாமக வந்து அதிமுக பக்கம் இழுக்கிற வேலையை பார்ப்பாங்க. விஜய் வந்து ஆல்ரெடி ரெடியாக இருக்கிறாரு அதிமுக பக்கம் போகிறதுக்கு. அதிமுக, பாமக, விஜய் கட்சி மூணும். இப்போ பாஜக வந்து தனிச்சு விடப்படுவாங்க. இப்போ இதில் தான் வந்து பொலிட்டிக்கல் கேமே இருக்குது. பாஜக வந்து சப்போஸ் இவங்க கூட சேர்ந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு வந்து கொஞ்சம் குறையும். அதாவது இப்போ பாஜக வந்து தனிச்சு விடப்பட்டாங்க அப்படின்னா இவங்க கண்டிப்பாக வந்து அரியணை ஏறுவாங்கன்னு சொல்ல முடியாது. எதிர்கட்சி வரிசையில் வந்து மீண்டும் அவங்களோட பதவியை தக்க வச்சுக்கிடுவாங்க. விஜய் சார்பாகவும் சட்டமன்ற உறுப்பினர் போவாங்க, பாமக சார்பாகவும் போவாங்க, அதிமுக சார்பாகவும் போவாங்க. ஜெயிக்கிறதுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு கம்மியாக இருக்குமே தவிர சட்டசபைக்கு எல்லா கட்சிகளும் செல்றதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
சார், இப்போ அப்படி ஒரு வந்து போறாங்க அப்படிங்கும்போது அது வந்து இப்போ ஆதவ் அர்ஜுனா அவர்களுடைய ஸ்ட்ராட்டஜி ஒரு முக்கியமான பங்கு வகிக்குமா, இல்லை அது இப்போ ஆதவ் அர்ஜுனா இல்லைனாலுமே அந்த கூட்டணி அப்படி ஆக தான் போகுதா, உறுதியாக தான் போகுதுங்களா?
இல்லை, அதிமுகவுக்கும் வேறு ஆப்ஷன் கிடையாது உங்களுக்கு.
ம்
இது வந்து டூலாக பயன்படுத்துகிறாங்க ஆதவ் அர்ஜுனா அவர்களை. சப்போஸ் இப்போ பாஜகவோட ஸ்டாண்ட் என்ன அதுதான் உங்களுக்கு. இப்போ வந்து பாஜக வந்து இந்த அதிமுக கூட்டணியில் இணைஞ்சிருக்கு அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா பிளே வந்து பிஜேபி கொடுத்த அசைன்மெண்ட்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லை பாஜக சேரலை அப்படின்னா இவர் ஒரு தனி மனிதனா திமுகவை எதிர்க்கிறாரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
சார், இப்போ இதில் வந்து நீங்கள் சொன்னீங்க விஜய் அவர்கள் அதிமுக கூட தயாராக இருக்காருன்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய் அவர்கள் வந்து சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு அறிக்கை விட்டுருந்தாரு, அதிமுக கூட நம்ம கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் பகிரங்கமாக அறிக்கை விட்டதுக்கு அப்புறமாவும் கூட்டணி போனாருன்னா மக்கள் மத்தியில் ஒரு கேள்வி எழும் இல்லையா, நீங்கள் சொன்னதே செய்யலை அப்படிங்கிற மாதிரி. அப்போ அதை எப்படி எதிர்கொள்வாங்க?
விஜய்க்கு வேற ஆப்ஷன் உங்களுக்கு கிடையாது. ஏன்னா அவர் என்ன 2026 ஆட்சி பிடிப்போன்றாரு.
அப்படிதான் சொல்றாரு, தனி பெரும்பான்மையுடன்.
இன்னும் அவர் பூத் கமிட்டி போடல, இன்னும் மக்கள் பணிகளையும் பார்க்கல, கட்சி பணியையும் பார்க்கல. இப்போ திரிஷா கல்யாணத்துக்கு கூட, கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு கூட போயிட்டு வந்திருக்கிறாரு. இன்னும் எத்தனை மாதம் கழிச்சு வெளியே வருவாருன்னு தெரியாது நமக்கு. இன்னும் இருக்கிறது 13 மாதம் தான் எலெக்ஷனுக்கு இருக்குது. இப்போ அடுத்த இடைத்தேர்தல் வருது, அதுலேயும் அவர் போட்டி போட மாட்டார். 2026 பாரு, அதுலேயும் முகத்தை வெளியே காமிக்க போகிறதில்ல, மக்களை சந்திக்க போகிறதில்ல, எந்த இதுவும் பண்ண போகிறதில்ல. அப்படிங்கும்போது அவர் கூட்டணி தவிர வேறு ஆப்ஷன் இல்லை அவருக்கு. ஏன்னா அவருக்கு வேலை பார்க்குறாருல, அந்த ஆள் வந்து அந்த டீம் வந்து உங்களுக்கு அப்படி. ஏன்னா அவங்களுக்கு எந்த சூடு கண்ட பூனைன்னு சொல்லுவாங்கள்ல, 2016 ஏற்கனவே பாமகவை தனிச்சு நிற்க வச்சு அவங்கள 5% வாக்கு வாங்கினாங்க. அவங்களோட பலத்தை வந்து நிரூபித்தாங்க. ஆனால் வந்து வெற்றி அரியணையே ஏற முடியல. அதுக்கு அடுத்தடுத்த எலெக்ஷனில் அவங்களுக்கு ஒரு கூட்டணி அமையிறதுக்கு ஒரு பேரமாக இருந்ததே தவிர வெற்றி இலக்கு அவங்க இன்னும் தொடலை. அவங்க சமூகத்துக்கு அவங்க பெரிய அளவுக்கு எதுவும் பண்ண முடியல.
அதோட கண்டெயின் ஆயிட்டாங்க அப்படியே.
10 வருஷம் அந்த இடஒதுக்கீடு அவங்களால எதுவும் பண்ண முடியல. அதை நோக்கி தான் கட்சி ஆரம்பித்தாங்க. ஆரம்பித்து இத்தனை வருஷம் ஆயிடுச்சு. தனிச்சு நின்று 5% வாங்கினதுலேருந்து தெரிஞ்சு போச்சுல அவங்களுக்கு, பாமகவுக்கு 5% ஓட்டு தான், எந்த காலமும் இவங்க வரப்போகிறது இல்லை அப்படின்ற போது அது ஒரு கூட்டணி கணக்கை வச்சு அதுக்குள்ளே அடக்கிடுவாங்க. அதனால விஜய் தனிச்சு நின்னாருன்னா 3% 4% ஓட்டு வாங்குவார். பாமக கூட கம்மியாக தான் வாங்குவார். அதுலேயும் விஜய் இந்த குறுகிய வட்டாரத்தில் அடைச்சிட்டாங்கன்னா அவர் ஒன்றும் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இவங்க நாம் தமிழர் வந்து வாக்கு டபுள் டிஜிட்டில் போவாங்க. அப்படிங்கும்போது இவர் ஆட்டோமேட்டிக்காக அஞ்சாவது கட்சி வரிசையில் போய் நிற்பார். விஜயோட சினிமாவும் கேள்விக்குறி தான், அரசியல் வாழ்வும் கேள்விக்குறியாயிரும். அதனால இது அவர் கூட்டணி போவார்னு தான் நான் உறுதியாக நம்புகிறேன்.
சார், இதில் வந்து பலர் என்ன சொல்றாங்கன்னா, சீமான் அவர்களை போல் விஜய் அவர்களும் தனித்து நின்று தன்னுடைய பலத்தை நிரூபிக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்றாங்க. அதை செய்வதற்கு விஜய் அவர்கள் துணிச்சல் இருக்கா சீமானை போல்?
எனக்கு தெரிஞ்சு 100% பண்ண மாட்டார். அவர் வந்து வெற்றி ஒன்று தான் இலக்க வைப்பார். அதனால வந்து கண்டிப்பாக அதிமுக கூட போவாங்க, பாமகவும் போகிறாங்க. மூணு வந்து உறுதியானது. அதிமுக, பாமக, விஜய் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, வேல்முருகன் அவர்கள். இப்போ பாஜக போகுதா இல்லையான்னு தான் இப்போ பஞ்சாயத்து.
பாஜக வந்து போச்சுன்னா இவர்களே வேணாம்னு சொல்லிடுவாங்க போல. ஏன்னா ஏற்கனவே அதிமுக தானே அவர்களை வந்து நீ வெளியே போங்கன்னு சொல்லாத குறைக்கு வந்து அவர்களை அனுப்பி வச்சாங்க. இருவருக்கும் மேலும் முரண்கள் ஏற்பட்டு சண்டை ஏற்பட்டு அதிமுக பாஜக பெரிய முரண்ல இருக்கு. அவர்கள் இணைவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு.
இல்லை, ஆமாம், அதிமுக வந்து ஆல்ரெடி ரெடி. இது வந்து ஓரல வந்து அவங்க ஃபஸ்ட்டு காங்கிரஸ்கிட்ட பேசி பார்த்தாங்க.
ஆமா,
காங்கிரஸ் பெரிய அளவுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே இவங்க வேற மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஏற்படுத்தி இந்த மாதிரி கூட்டணியும் எல்லாமே ரெடியாக இருக்கிறாங்க. பாமகவும் போக ரெடியாக இருக்காங்க, தேமுதிகவும் ரெடியாக இருக்காங்க, விஜய் கட்சியும் ரெடியாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தகவல் வருது. பாஜக வரக்கூடாது அப்படின்னு தான் இவங்க என்ன பண்ணு கையில் என்ன எடுக்கிறாங்க அப்படின்னா ரெட்டலை சின்னத்தை மறுபடியும் அவங்க கையில் எடுக்கிறாங்க. எப்பயோ உள்ள கேஸை இப்போ வந்து 2 பேரும் வந்து ஆஜராகி பதில் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நேற்று கூட ஒருத்தர் வழக்கு தொடர்ந்துருக்காரு போல மதுரை உயர்நீதிமன்றத்தில். இந்த மாரி அவங்க வந்து சின்னத்தை காமிச்சு பயமுறுத்துவாங்க. அந்த சின்னத்தை வந்து சிதைக்கணும். இப்போ எலெக்ஷன் வருது உங்களுக்கு, ஈரோடு இடைத்தேர்தல், அதில் வந்து சின்னம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா அதிமுக கூட யார் கூட்டணி போவான் அப்படிங்கும்போது இது எல்லாருமே எலெக்ஷன் வந்து அரசியலில் எதுனாலும் நடக்கும் உங்களுக்கு.
கிடையாது கிழக்கு.
அதனால பாஜக வந்து சின்னத்துல இருந்தா விளையாடுவாங்க அவங்க எப்பயுமே. அதனால இவங்க இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் சின்னத்தை கொடுக்கல அப்படின்னு ஒரு பேச்சுக்கு எடுத்துக்கோங்களேன் அப்படின்னு அந்த கூட்டணி வந்து அமையுமா? அமையாது.
சார், இப்போ அந்த கூட்டணி வந்து இப்போ அமையல, இப்போ அதிமுக வந்து பெரிய அளவு வலு விளக்குறாங்கன்னே வச்சுப்போமே. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சீமான் அவர்களுக்கு எதிர்கூட்டணிகள் எப்படி அமைந்தாலும் அது களம் ஒரே மாதிரி தான் இருக்குமா, இல்லை அவர்கள் வந்து பலமான ஒரு கூட்டணி அமைச்சாங்கன்னா சீமானுக்கு ஒரு பின்னடை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை, இது அணிகள் வந்து தனிச்சு தனிச்சு நிற்கிறது வந்து சீமான் அவர்கள் வந்து மூணாவது இடமோ மூணாவது இடம் கொண்டு போய் நிப்பாட்டிடும். இப்போ வந்து திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, அப்புறம் நாம் தமிழர் அப்படின்னா கடைசியாக இருக்கிறது நாம் தமிழர் தான் இருக்க போகிறாங்க. இப்போ திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி அப்படின்னு இருந்தால் இன்னொரு விஜய் தனிச்சு நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், 5 முனை போட்டினா சீமான் அவர்கள் மூணாவது இடம் ஆட்டோமேட்டிக்காக போயிட போகிறாங்க. திமுக, அதிமுக, அதுக்கப்புறம் நாம் தமிழர் வர போகிறாங்க. பாஜகவும் விஜயும் ஆட்டோமேட்டிக்காக பின்னாடி போக போகிறாங்க. அப்படிங்கும்போது கூட்டணி எப்படி அமையுது அப்படின்றத பொறுத்து தான். இப்போ வந்து மூணே மூணு கட்சி தான் போட்டியிடுது, திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, இவங்க அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து எதிர்ப்பு ஓட்டுகள் வந்து அதிகமாக விழுகும் நாம் தமிழருக்கு வந்து. இப்போ கூட்டணி வந்து ஸ்பிளிட் ஆகும்போது மக்களுக்கு வந்து ஓட்டு போடுறதுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கும். இல்லை 3 தான் அப்படின்னா இவன் தனிச்சு நிற்கிறான்னா இவங்களுக்கு அதிகப்படியான ஓட்டுகள் விழுகும்.
சரி, இப்போ அவர்கள் நாம் தமிழர் தனிச்சு நிற்கிறாங்க அப்படிங்கும்போது இப்போ ஒரு கன்சாலிடேட்டடாக எத்தனை அளவிற்கான வாக்குகள் வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது சார் நாம் தமிழர்? ஏன்னா இது வரைக்கும் ஏறுமுகமாக தான் போயிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது அந்த அடுத்த பாய்ச்சல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்?
அதான் கூட்டணியை பொறுத்து தான் அந்த ஓட்டு வங்கியை நம்ம நிரூபிக்க முடியும். அவங்க நிரூபித்த ஓட்டு வங்கி நாளைக்கு இன்னிப்பே வந்து பெட்டியை தூக்கி வச்சு ஓட்டு போடுங்க அப்படின்னாலும் ஒரு 10லேருந்து 11% ஓட்டு வந்து யாரும் ஓட்டு கேட்காமையே அவங்களுக்கு விழுகும் டபுள் டிஜிட்டில். யார் தமிழக முதல்வர் அப்படின்றதுல. இப்போ கூட்டணி கணக்குகள் கொஞ்சம் மாற மாற 5 முனை போட்டி அப்படின்னா அவங்க ஒரு 15% 16% கூட போக வாய்ப்பு, போயிட்டு 3வது இடம் கூட வருவாங்க. இல்லை 3 முனை போட்டி அப்படின்னா இன்னும் பர்சன்டேஜுக்கு வந்து கூடும் உங்களுக்கு.
சார், இப்போ விஜய்க்கு விழக்கூடிய வாக்குகள் நாம் தமிழர் வந்து போகாது அப்படின்றதுக்கான காரணங்கள் என்ன? ஏன்னா விஜய் அவர்களும் குறிவிக்கிறது வந்து இளைஞர்களுடைய வாக்குகள் தான் குறிவிக்கிறார் அப்படிங்கும்போது சீமான் அவர்களுடைய வாக்குகள் அங்கே போகவே போகாதா? அப்படி ஆகாதுன்னா ஏன்னு சொல்லுங்க.
விஜய்க்கு வந்து மேக்சிமம் வந்து ஆண்கள் வந்து ஓட்டு அளிக்க மாட்டாங்க. விஜய்க்கு போகிற ஓட்டுகள் வந்து பெண்களோட ஓட்டுகளாக தான் இருக்கும் மேக்சிமம். ஏன்னா ஆண்கள் வந்து இப்போ வந்து ஒரு கருத்தியல் ரீதியாகவும் நம்ம தலைவரை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்றது ரீதியாக போயிட்டாங்க. இந்த பெண்கள் வந்து விஜயோட ரசிகராக இருப்பாங்க. அப்படிங்கும்போது இந்த பெண்கள் ஓட்டு தான் அதிகமாக விழுகும். இந்த 4% ஓட்டுமே பெண்கள் ஓட்டாக தான் இருக்கும். அவங்களுக்கு இன்னைக்கு அதை ஒரு ஹீரோயிசம் மாரி பாருங்களேன். அப்படி பார்க்கும்போது உதயநிதி வந்து நிறைய படங்கள் நடிக்கலை, விஜய் வந்து எல்லாரோட கனவு ஹீரோ அப்படின்ற பட்சத்தில் பெண்கள் வேணால் வாக்கு செலுத்துவாங்க தவிர ஆண்கள் ஓட்டு வந்து குறைவாக தான் இருக்கும்.
இப்போ விஜய் அவர்களுடைய வாக்கு வங்கியே பெண்கள் தான் அதிகமாக இருப்பாங்க, ஆண்கள் கம்மியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது இளைஞர்களும் பெரும்பாலானவங்க சீமான் பக்கம் தான் இருக்காங்கன்னு சொல்றீங்க.
இளைஞர்கள் சீமான் பக்கம் தான் இருப்பாங்க. விஜய்க்கு வாக்களிக்கக்கூடியவர்கள் யாருன்னா விஜயோட ரசிகர்கள், ரெண்டாவது வந்து பெண்கள் வந்து வாக்களிப்பாங்க.
அரசியல் படுத்தப்படாதவர்களாக இருப்பாங்க.
ஆமாம். அப்படிங்கும்போது அந்த வீட்டில் வந்து திமுக காரங்களாக இருப்பாங்க, அதிமுக காரங்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்க வீட்டில் வந்து மகளோ மனைவியோ அந்த மாரி இருப்பாங்கல்ல, விஜயோட ரசிகராக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வாக்கு செலுத்துவாங்க. இல்லை அவங்க பையன் இருக்கலாம், அவங்க வாக்கு செலுத்துவாங்க. மகனோ மகளோ யார் வாக்கு செலுத்துவாங்களே தவிர கருத்தியல் ரீதியாக யாரும் போட மாட்டாங்க.
சரி, வந்து ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ நம்ம நாம் தமிழருக்கு போடுற வாக்குகள் வந்து அவர்கள் வாக்கு வங்கி கூடுது, ஆனால் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வரதுக்கான சாத்தியக்கூறுகள் குறைவா இருக்கு. இதே நம்ம வந்து ஒரு மாற்று வாய்ப்பா விஜய்க்கு கொடுத்தோம் அப்படின்னா அவர் வரும்போதே பிரம்மாண்டமா வராரு, தன் ஆட்சியை பிடிக்க போறேன்னு சொல்றாரு. இப்போ விஜய்க்கு போட்ட ஒருவேளை ஜெயிச்சிருவாரோ அப்படிங்கிற பார்வை ஒரு சில பேர் பார்க்குறேன்னு சொல்றாங்க. அது குறித்தான உங்களுடைய பதில் என்ன?
இல்லை, விஜய்க்கு 100% ஸ்கோப் கிடையாது உங்களுக்கு. நீங்கள் நானே அதே சொல்கிறேன், அதிகபட்சம் வந்து பெண்கள் வந்து அதிகமாக ஓட்டு போடுவாங்க, ஆண்கள் ஓட்டே விஜய் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் போலிங் ரிசல்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், 4% அதிகபட்சம் விழுகும், 3லேருந்து 4% விழுகும். அதில் 50, 60, 70% மேலே பெண்கள் ஓட்டாக தான் இருக்கும், ஆண்கள் ஓட்டு மிக மிக குறைவாக தான் இருக்கும். விஜய்க்கு எந்த ஸ்கோப்பும் இல்லை. சீமான் அவர்கள் சொன்ன மாரி எனக்கு வாக்களிக்கிறவர்கள் வந்து காற்றடித்தா பறக்கக்கூடிய பதர்கள் அல்ல, புயலை அடித்தாலும் விழுகாத நெற்பயிர்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவரோட வாக்கு ஒரு ஓட்டு குறையிறது கூட வாய்ப்பு இல்லை. இப்போ 36 லட்சம் பேர் போட்டிருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கேன்வாஸ் பண்ணால் கூட 36ன்றது 72 லட்சமாக மாறிடும், 8ன்றது ஒரு 12, 13 அப்படின்ற ரேஷியோவில் வந்து போயிடும். அதனால இவரோட வாக்கு வங்கி பெரிய ஜம்பில் போகும். அடுத்து வந்து இந்த எலெக்ஷனில் அவங்க வெற்றி பெறாட்டாலும் அடுத்ததில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது நாம் தமிழர், அதான் கண்டிப்பாக இருப்பாங்க.
நிச்சயமா சார், ரொம்ப தெளிவான ஆழமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணல் கொடுத்த மிக்க மிக்க நன்றி.